வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ந்து சரிவில் காணப்பட்டது. திடீர் அதிரடி ஏற்றமாக கடைசியாக முடிஞ்சிருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 166 ரூபாவாக காணப்பட்டது. கடைசியாக ஒரு கிராமுக்கு 2 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 2000 அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட ஒரு கிராம் 168ஆம், 10 கிராமோட விலை 1680ஆம், ஒரு கிலோ 1,68,000 அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருந்தாலும் சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை கிராமுக்கு 44 ரூபாயும் சவரனுக்கு 352 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. கடைசியாக இந்த ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் 12,382ஆம், சவரன் விலை 99,056ஆம், 10 கிராமோட விலை 1,23,820 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது கடைசியாக கிராமுக்கு 40 ரூபாய், சவரனுக்கு 320 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட ஒரு கிராம் 11,350ஆம், 8 கிராம் 90,800 காணப்பட்டது. 10 கிராம் 1,13,500 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு 93,000, 94,000 வந்து 86,000, 87,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தையான தொடர்ச்சியாக 47,600 புள்ளிகளுக்கு மேலேயே நீடிக்குது. குறிப்பாக சில பங்குகள் சிறப்பான ஏற்றங்களையும் ஒட்டுமொத்த ஏற்றத்தின் காரணமாக இருக்கு.